ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி eral fry செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது அரை கிலோ இறால் சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். தாளிக்கிறது தேவையானது ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 4-5 பல் பூண்டு அந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. சட்டி சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். 50 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுத்து கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். அடுத்து இறால் சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம் ஒரு ஸ்பூன். அடுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். அடுத்து தட்டி வச்சுருக்க பூண்டை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இறாலை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. மூடியை திறந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க இறாலை கிண்டி விட்டுக்க வேண்டியதான், அடி பிடிச்சிடாம இருக்க. நல்லா தண்ணிலாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம கிண்டி விடலாம் இறாலை. இறாலை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா லப்பர் மாதிரி ஆயிரும். இறால் சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப நேரம் இறாலை வேக வச்சிங்கன்னா இறாலோட டேஸ்ட் இருக்காது. அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். eral fry ready ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.